லக்னத்தை செவ்வாய் பார்த்தா என்ன பலன் அண்ணாச்சி?
லக்னத்தை செவ்வாய் பார்த்தால் செவ்வாய்க்கு மூன்று பார்வைகள், அதாவது நாலாம் பார்வை, ஏழாம் பார்வை, எட்டாம் பார்வை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த மூணு நாலாம் பார்வையில் லக்கணத்தை பார்த்தாலும் அது பத்துல இருந்தா பார்க்கும், ஆறாம் இடத்துல இருந்தா எட்டாம் பார்வையா பார்க்கும், ஏழாம் இடத்துல இருந்தா சமசப்தமா பார்க்கும். அப்ப நாலு ஏழு எட்டு இந்த பார்வைகளில் லக்கணம் அமைந்து விட்டால் இவர் கோபக்காரர், வாக்குவாதம் உடையவர், நிலபுலங்களுக்கு சொந்தக்காரர். கண்டிப்பா இவருக்கு நிலபுலங்கள் உண்டு. விபத்து வழக்கு சந்தித்தவர், ஒரு தடவை விபத்தை சந்திச்சிருப்பார் அல்லது வழக்கு சந்திச்சிருப்பார். இவர் உடம்பில் ஒரு வெட்டுக்காயம் தழும்பு இருக்கும். ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்து ஒரு மருத்துவ செலவு பார்த்தாரான்னா ஆமாம்பாங்க. உடல்ல வந்து அந்த செவ்வாய் லக்கணத்தை பார்த்தா இளமை தோற்றம் இருக்கும். எங்க இருப்பாங்க, ஐம்பது வயசுனாலும் நாற்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு மதிக்கத்தக்க யங் தோற்றங்களும் இவருக்கு உண்டு. இவருக்கும் தலைமை பொறுப்பு உண்டு. விடாமுயற்சி உடையவர். தன்னுடைய சொந்த உழைப்புல சொந்த முயற்சியில முன்னேறணுங்கிற எண்ணங்கள் இவருக்கு இருக்கும். உடன்பிறப்புகள் இவர் மீது பற்று பாசமாக இருக்கும், அல்லது இவர் உடன்பிறப்பு மீது பற்று பாசமாக இருப்பார்.